ஞம் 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 ஞம்.
நாத்து
என்னி உள்ள வாங்க நீ.
நாத்து நேராயிட்டு நாங்க எல்லாரும் நைட்டி எடுக்க போறோம்.
அதான் வாரியன்னு ஒண்ணு கூப்பிடுறதுக்காண்டி வந்தோம்.
என்னி பேராதீங்க நீ, நான் மனுஷன் துட்டு வாங்கிட்டு வரேன். மாமாய்
என்னடா சொல்ல குட்டி,
மாமாய், எனக்கு ஒரே ஒரு நைட் எடுக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன் மாமாய். துட்டு கொஞ்சம் தர முடியுமா?
எப்ப பார்த்தாலும் இந்த சுடிதார் தானே போட்டுட்டு இருக்க, போறதுக்கு நைட்டி உனக்கு?
கோவப்படாதீங்க மாமாய், முழுசா கேளுங்க. எனக்கு ஒரு நைட் எடுக்க போறேன். நான் எனக்குன்னு போனா சும்மையா வருவேன்? உங்க தங்கச்சிக்கு ஏதாவது ஒண்ணு எடுத்து கொடுப்பேன் துணி. அதே மாதிரி உங்க அம்மைக்கு ஏதாவது ஒரு துணி எடுத்து கொடுக்காமல இருப்பேன். அந்த அளவுக்கு நான் மனசாட்சி இல்லாதவளா?
என் பொண்டாட்டிய ஒரு நிமிஷம் தப்பா நினைச்சிட்டேனே, அவ எவ்வளவு நல்லவளா இருக்கா. எங்க அம்மைக்கும் ஏதாவது ஒரு துணி எடுத்து கொடுக்கங்க, என் தங்கச்சிக்கு ஏதாவது ஒரு துணி எடுத்து கொடுக்கங்கள. ஜடா சொல்லும் மூவாயிரம் ரூபாய் இருக்கு, உனக்கு ஒரு நைட்டி எடுத்துக்கோ. அதுக்கப்புறம் எங்க அம்மைக்கும் என் தங்கச்சிக்கும் ஏதோ துணி எடுத்து கொடுக்கல, அதையும் எடுத்து கொடுத்துறேன். ஆமா, என் தங்கச்சிக்கும் எங்க அம்மைக்கும் என்ன துணி எடுத்து கொடுக்க போறேன்?
மாமாய், ஆளுக்கு ஒரு கர்ச்சீப் வாங்கி கொடுக்க போறேன்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
ஏடி என்ன மக்கா இது பார்சல் வந்திருக்கு?
எம்மா, ஆன்லைன்ல எனக்கு ஒரு சுடிதார் வாங்கியிருக்கேம்மா. ஐயையே, என்ன சுடிதார் இது? நான் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணும்போது போன்ல பாக்கும்போது நல்ல பளபளன்னு இருந்துச்சு. நேர்ல வந்து பார்த்தா ச்சே, ஒரு மாதிரி டல்லால இருக்கு. ஒண்ணுக்கு ஆவது போலக்கு, எனக்கு பிடிக்கவே இல்லையே.
ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணும்போது இந்த மாதிரி சில நேரங்கள் ஆயிரம் செல்ல குட்டி, எதுக்கு ஆர்டர் போடுதப்போ?
இல்லங்க, எப்பவும் நல்லதா வரும். இந்த தடவை ஒரு மாசம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி இந்த Dressக்காக ஆவலோட காத்திருந்து வாங்கினேன். இப்படி ஆயிவிட்டேன், இப்படி என்னை ஏமாத்தி விட்டாங்களேன்னு ரொம்ப சங்கடமா இருக்குங்க.
நானும் இப்படிதான் ஆன்லைன்ல ஒண்ணு ஆர்டர் பண்ணேன்.
ஏங்க, நீங்க தான் எதையுமே ஆன்லைன்ல ஆர்டர் பண்ண மாட்டீங்களாங்க?
நீ அது ஒரு மாசம் காத்திருந்த, நான் இருபத்தஞ்சு வருஷமா காத்திருந்தேன்.
ஆச்சரியமெல்லாம் இருக்கு, இருபத்தஞ்சு வருஷமாவா?
நானும் ஆன்லைன்ல போட்டோ பார்க்கும்போது அப்படி ஒரு பளபளப்பு, என்ன ஒரு அழகா இருந்துச்சு தெரியுமா? நேர்ல பார்க்கும்போது தான் தெரிஞ்சது டப்பா பீஸ்னு.
அப்படி எந்த ஆப்லங்க ஆன்லைன்ல போட்டோ பாத்தீங்க?
வேற எங்க மேட்ரிமோனில மோ போட்டோவா தான் பார்த்தேன் ஆன்லைன்ல.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
ஏடி என் மக்கா, உன் புருஷன் சண்டை போட்டார்ல ரெண்டு நாள் பேசலன்னா பேசினாராட்டி வந்துட்ட.
இப்போ வரைக்கும் வந்து பேசலமா. எப்போ அவர்தான் முதல்ல வந்து சாரி சரி விட்டுரு அப்படிம்பாரு. நானும் அந்த பேசிடுவேன். இந்த தடவை என்னவோ ரொம்ப முறுக்கிக்கிட்டு திரிதாரு.
செல்லக்குட்டி மன்னிச்சிருடா, எந்த பிரச்சனையா இருந்தாலும் இனி வேண்டாம், நமக்குள்ள பேசிக்கிட்டு ரெண்டு பேரும்.
ரொம்ப சந்தோஷமா மருமோனே.
என்ன எப்பவும் நீங்க தானே சண்டை நடந்தா உடனே வந்து சாரி கேட்டு சமாதானம் பண்ணிடுவீங்க. இன்னைக்கு என்ன ரெண்டு நாளா பேசாம முறுக்கிக்கிட்டு திரிஞ்சீங்க, இப்ப திடுதுப்புன்னு வந்து சாரி கேக்கீங்க. திடீர்னு ஞானோதயம் எங்க இருந்து வந்துச்சு?
எங்க அம்மா சொன்னாங்க.
என்னது உங்க அம்மையா? எப்பவும் சண்டை இழுத்து தானே விடுவா, இந்த தடவை என்ன சாரி கேட்க சொல்லிருக்கா?
அரை குறையா கேட்டுட்டு பதில் சொல்லாத, முழுசா கேளு. எங்க அம்மா என்ன தெரியுமா சொன்னா, மக்களே யாரு அறிவுள்ளவங்களோ யாரு புத்திசாலியோ அவங்க சண்டை போட்டுட்டு பேசாம இருக்க மாட்டாங்க, டக்குன்னு போய் சாரி கேட்டு சமாதானம் ஆயிருவாங்க. யாரு முட்டாளோ யாரு கூமுட்டையோ யாரு அறவட்டோ யாரு காவட்டோ முக்காவட்டோ அவங்க தான் சண்டை போட்டுட்டு பேசாம இருப்பாங்கன்னு சொன்னாங்க. அந்த தான் பார்த்தேன், டக்குன்னு நம்ம பேசிடுவோம் முதல்ல சொல்லி வந்து பேசிட்டேன்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
தாத்து, இந்த சாரில ஜம்முன்னு இருக்கியே, சாரி புதுசா? அப்படியே புதுசு மாதிரிலாம் இருக்கு. என்ன பொடிய போட்டு துவைக்க? நான் என்ன கேட்க, அவன் என்னத்த சொல்லுதா? நாத்து ஒரே ஒரு டவுட், உங்க வீட்டு பாத்திரம் மட்டும் அப்படியே பளபளபளன்னு நின்னுத, என்னத்தை போட்டு தேய்ச்சி கழுவுத? நான் என்ன கேட்க, அவன் என்னத்த சொல்லுதா? உங்க வீடு மட்டும் எப்ப பார்த்தாலும் பளிச்சு பளிச்சுன்னு சுத்தமா இருக்க, எப்படி சுத்தம் பண்ணுத? அந்த சீக்கிரட்டை கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் சொல்லலாம். ஐயோ, நம்ம நாத்துக்கு என்னவோ ஆயிட்டு போல இருக்க. நான் ஒண்ணு சொன்னா அவன் கிடக்க மடக்க பதில சொல்லுதாளே. தங்கச்சி தங்கச்சி, நீ வீட்டு வேலைய பத்தி வளைச்சு வளைச்சு கேட்டாலும் என் பொண்டாட்டி எடக்கு மடக்கா கொசக்கு மசக்கா பதில் சொல்லிருப்பாளே. ஆமானே, மாப்பிள்ள அவர்தான், அவர் போட்டிருக்க சட்டை என்னது அப்படிங்கிற மாதிரி என் பொண்டாட்டி செய்யக்கூடிய வேலையெல்லாம் நான் தானே செஞ்சுட்டு இருக்கேன். அதனால அவளுக்கு எப்படி தெரியும் வீட்டு வேலைய பத்தி?
என் பொண்ணு மவள ரசத்தி, இடி காலையில சாப்பிடலையாமக்கா? ஒரு மாதிரி அசந்தாப்புல இருக்க.
எனது சாப்பிடலையாவா? இப்பதான் என் பொண்டாட்டிக்கு பத்து பூரி செட்டு, ரெண்டு செட் தோசை, அப்புறம் ரெண்டு உளுந்த வடை, ரெண்டு ஆமை வடை வாங்கி கொடுத்துருக்கேன். யாரும் ஒண்ணும் இல்ல, என் பொண்டாட்டி சாப்பிட்டு சாப்பிட்டே டயர்ட் ஆயிட்டா. அதை மூஞ்சி ஒரு மாதிரி வச்சிட்டு இருக்கா.
அதெல்லாம் சாப்பிட்டுட்டேம்மா, வேற ஒண்ணும் இல்ல. என் ஃப்ரெண்டுக்கு அர்ஜென்ட்டா ஒரு ஒரு லட்ச ரூபா தேவைப்படுதா. அதான் அந்த மனுஷன் கேட்காமலே நான் சொல்லிட்டேன், என் புருஷன் நல்லவர் வல்லவர், நான் கேட்டா ஒரு லட்சம் என்ன ஒன்பது லட்சம்னாலும் தருவாரு, நீ கவலைப்படாம ஏறி சாயந்தரம் வந்து வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேம்மா.
அடியே என்கிட்டே வா. ஹலோ, என் பொண்டாட்டியா தங்கமான புள்ள. உம், நான் ஒரு ரூபாய் யாருக்கும் கொடுத்தா கூட குடுக்காண்டா மாமோய் அப்படின்றவா. அவ்வளவு சிக்கனக்காரி, ரொம்ப நல்ல பிள்ளையா தான் கட்டி வச்சிருக்கேன். ஆமா, ஒத்த ரூபா கூட யாருக்கும் கொடுக்க கூட மாட்டேன் என்ன. ம், ம், ரொம்ப நல்ல பிள்ளை. சரி வைக்க.
ஏம்மா, என் புருஷனுக்கு சொல்லியிருக்காரு, இனி எந்த வேலையும் பார்க்கண்டாம், சோறு கூட நான் பொங்குதேன், நீ உட்கார்ந்து தின்னா போதும், அவ்வளவு வேலையும் நான் பாத்துக்கிறேன்னு நீ சொல்லியிருக்காருமா. யாருக்கிட்ட? இந்த நாத்துக்கிட்டே வா.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
எடி, பண்டம் இருந்தா எடுத்துட்டு வாட்டி திங்கிறதுக்கு வாய் வர நம்ம நாம அங்கு. செல்லக்குட்டி, தீபாவளிக்கு சுட்ட ஊசுன வடையை கொண்டு வந்து ஏமாத்துதியா?
அட கூமுட்ட மாமா, பாருங்க, அப்படியே புகையா போகுது பாத்தீங்களா? உங்களுக்காண்டி ஸ்பெஷலா வடை போட்டு படிச்சிருக்கேன், ரெண்டே ரெண்டு வடை சுட்டிருக்கேன், சாப்பிட்டு பாருங்க மாமாய். திமிரு பிடிச்ச மனுஷன், என் வடையை திங்க கொடுத்து வைக்கல.
அது
நாத்து வடை ஒன்ன மாதிரி நல்லா புசு புசுன்னு இருக்க. முத முறையா வடை சுட்டிருக்கேன். என்னி, வசீகா, ஆளுக்கு ஒரு வடையை எடுத்து தின்னு பாருங்க. அம்மா, எனக்கு ஒரு புருஷன் ஒரு புள்ள இருக்கப்பா, என்ன விட்டுரு தாயே.
பாவி மக்கள் நாலு மணி தெரிஞ்சிட்டு என் அத்தை ஓடு, என்ன கைய விடு.
நீங்க திங்கலன்னா என்ன? காக்காவுக்கு கொடுக்க. கா, கா, காக்கா. இருமா, ஓடுதா, ஓடு, ஓடு. எனக்கு ஒரு அடிமை சிக்கிட்டு நாய். சொன்னனே, ஆடு வந்துட்டு. இன்னைக்கு அந்த நிறைய பிரியாணி போட்டுற வேண்டியதான். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு? நீங்களும் லாங் வீடியோல வர சொந்தங்களே மறக்காம.
எடி, தீபாவளிக்கு இருந்தவன் ஒரே ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கியா?
ஆமா, அம்மா வீடுனாலே ஒரு சுகம்தான். நல்ல ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கேன். உங்களுக்கு பொறாமையா இருக்கும்.
மருமோனே, என் மவளை பத்தி நானே பெருமையா பேசக்கூடாது. அவ வந்து இது கல்யாணத்துக்கு முன்னால என்ன தெரியுமா ஆகணும்னு ஆசைப்பட்டா? டீச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்டா.
உங்க வாயி உருட்டுங்க தே, உருட்டுங்க.
கடைசியில அது டீச்சர் ஆவது குடுப்புன்னு இல்லாம போயிட்டு மருமோனே. எனக்கு ரொம்ப சங்கடம், என் மவளுக்கு ரொம்ப சங்கடம் மருமோனே. டீச்சர் ஆகணும் ஆகணும்னு ஆசையா இருந்தா கடைசியில கல்யாணம் முடிஞ்சு போச்சு. அதனால என்ன செய்ய அப்படின்னு வீட்டோட இருந்துட்டா.
இது இப்ப மட்டும் என்ன, அவ டீச்சர் தானே இருக்கா?
என்ன மருமோனே சொல்லுவிய, டீச்சரா இருக்காளா?
ஆமாதே, அவ கொடுக்கக்கூடிய ஹோம்ஒர்க் தானே நான் டெய்லி செஞ்சுட்டு இருக்கேன். வீடு துடைக்க, பாத்திரம் கழுவ, துணி துவைக்க, பாத்திரம் கழுவ. ஒரு ஹோம்ஒர்க்ல தப்பு ஏதாவது செஞ்சு அவ்வளவுதான், முட்டியே பியாத்துருவா. அதுக்கப்புறம் டெய்லி அட்வைஸ் பண்ணுவா. இப்ப சொல்லுங்க தே, அவ எனக்கு டீச்சரா தானே வேலை பார்த்துட்டு இருக்கா.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.